வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். வணக்கம். தமிழ்நாடு அகில உலக மகளிர் ஜோதிடரணி பேரவை சேவா அறக்கட்டளை நிறுவனர் ஜோதிடத்தாய் ஜோதிட கலையரசி கே எஸ் கிருஷ்ணவேணி அம்மா அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறிக்கொண்டு, குழுவில் பயணிக்கும் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறிக்கொண்டு, ஓம் சுக்லாம் வரதரம் விஷ்ணும் சசி வரணம் சௌஜம் பிரசன்ன வதனம் தியாதே சர்வ விக்னோபய சாந்தையே. குரு பகவானை நமஸ்காரம் செய்து கற்றுக் கொடுத்த அனை குரு அனைவரின் நமஸ்காரங்களும் திருச்செந்தூர் முருகபெருமான் பாதம் சரணாகதி அடைந்து, இன்று சனிக்கிழமை ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை மாலை ஐந்து மணியளவில் அற்புதமான பட்டிமன்றம். எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு மீன ராசியின் வக்ர நிவர்த்தி பலன்கள். மீன ராசியில் கடந்த ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி சனி பகவான் வக்ரகதிக்கு ஆரம்பித்தார். அவர் வருகின்ற வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் பதினைந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நிவர்த்தி ஆகின்றார். அதே திருக்கணித பிரகாரம் பத்தொம்போது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்திகை நான்காம் தேதி நிவர்த்தி ஆகின்றார். அதாவது திருக்கணிதத்திற்கும் வாக்கிய பஞ்சாங்கத்திற்கும் சற்று வித்தியாசம் ஒன்றுமில்லை. ஸ்புடத்தால் கணிக்கப்பட்டது திருக்கணிதம், வாக்கால் சொல்லப்பட்டது வாக்கிய பஞ்சாங்கங்கள். வாக்கிய பஞ்சாங்கங்கள் என்பது நாம் கடவுளுக்கு அர்ச்சனை பஞ்சாங்கங்கள் படைப்பது மட்டுமே. நாம் அனைவரும் திருக்கணித பிரகாரமே எடுத்துக்கொள்ளலாம். திருக்கணித பிரகாரம்தான் ஸ்புடம் மூலம் சரியான சரியான நேரத்தையும் சரியான பலன்களையும் எடுத்துரைக்கின்றன. இன்று சனி பகவான் இந்த நான்கு மாத காலங்களில் பல சங்கடங்களையும் பிரச்சனைகளையும் ஏற்படுத்தினார். மீனராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியின் ஆதிக்கம், அதாவது பனிரெண்டாம் இடத்தில் அமர்ந்த தன்னுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் விரயஸ்தானத்தில் ஆட்சி உச்சம் பெற்று அமர்ந்த சனி பகவான் விபரீத ராஜயோகங்களை மீனராசிக்காரர்களுக்கு தந்து கொண்டிருந்தார். பல விரயங்களையும் பல கஷ்டங்களையும் இந்த வக்ரகாலத்தில் வக்ரம் பெற்ற சனி பகவான் பல பிரச்சனைகளை செய்து கொண்டிருந்தார். அந்த காலகட்டம் என்பது அந்த காலகட்டம் என்பது இப் இந்த காலகட்டம் என்பது இப்பொழுது உள்ள சூழ்நிலையில் மீனராசி நண்பரான நட்பு கிரகமான சனி பகவான், சனி கிரகம் என்பது சனி கிரகம் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு மாதத்தை கடக்கும் செல்லும் பொழுது ஏற்படும் நிகழ்வு வக்ரம் ஆகும். சனி வக்ரத்தின் பலன்கள். சனி பகவான் வக்ரம் மீன ராசிக்கு சகல செல்வங்களும் கிடைக்கும். குடும்ப உறவுகள் சிறப்பாக இருக்கும். வியாபாரத்தில் வளர்ச்சி ஏற்படும். நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். கல்வியில் வெற்றி உண்டாகும். அவர் இத்தனை வரை நான்கு மாத காலங்கள் வக்ரத்தின் பாதிப்பு என்னவென்றால் சில சமயங்களில் மனக்கலக்கங்கள் ஏற்பட்டது. பொருளாதார ரீதியாக சிக்கல்கள் ஏற்பட்டது. ஏகப்பட்ட பிரச்சனைகளும் துன்பங்களும் ஏற்பட்டன. ஏனெனில் சனி பகவான் என்பவர் நீதிமான், நேர்மை, ஒழுக்கம் உடையவர், மூத்த சகோதரக்காரகன், தொழில்காரகன், கர்மக்காரகன், ஆயுள்காரகன், அடிமை தொழில் ஜீவனாம்சம் செய்யக்கூடியவர். இவ்வாறு சனி பகவான் மூத்த சகோதரனுக்கும் பல பிரச்சனைகளையும் ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளையும் இந்த மீனராசியில் ராகு பகவான் கூட இருப்பதுடன் அவர்களுக்கு தேவையில்லாத தலைவலி, பிரச்சனைகள், வீண் விரயங்கள், மன அலைச்சல்கள் இத்தனையும் கொடுத்து கொண்டிருந்தார். இப்பொழுது அவர் திருக்கணிதப்படி கார்த்திகை நாலாம் தேதி தன்னுடைய இயல்பு நிலைக்கு வரும் பொழுது என்ன நடக்கும் என்பது கேள்வி. சந்திரனுக்கு இரண்டாம் வீட்டை, அவருக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தை சனி பகவான் மூன்றாம் பார்வை செய்வதால் குடும்பத்தில் இவர்களுக்கு நல்ல மன நிம்மதியும் வருமானங்களும் இனிமேல் தடையில்லாமல் கிடைக்கும். உற்றார் உறவினர், குடும்ப சொந்த பந்தங்கள், தனம், பணம், வாக்கு, குடும்பஸ்தானம் என சொல்லக்கூடிய இவர்களுக்கு குடும்பம் அமையும். கேட்ட இடத்தில் கடன் கிடைக்கும். கொடுத்த இடத்தில் வாங்குதல், இவைகள் அனைத்தும் இவர்களுக்கு சிறப்பாக நடக்கும். திருமணத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கும் திருமணம் நடைபெறும். குடும்பத்தை அமைத்து கொடுப்பார். மற்றும் இரண்டு அமர்ந்த இடத்தில் உள்ள சனி பகவான் நன்மையை செய்வார். பன்னிரெண்டாம் இடத்தில் சனி அமர்ந்து விபரீத ராஜயோகத்தை கொடுக்க உள்ளார். அவரின் பார்வை தன் ஏழாம் பார்வையாக மீனத்திற்கு ஆறாம் இடத்தை பார்ப்பதால் ஆறாம் இடத்தை சனி பார்க்கும் பொழுது போட்டி, ருண ரோக சத்ருஸ்தானம், எதிரியால் ஏற்படும் தொல்லைகள் அனைத்தையும் வென்று விடுவார். எதிரிகளினால் ஏற்படும் தொல்லைகளும் நோயினால் ஏற்படும் தாக்கங்களும் குறையும். கோர்ட்டுகளில் கேஸ், வம்பு, வழக்கு போட்டுக்கொண்டிருப்பவர்கள் இப்பொழுது மீனராசிக்காரர்களுக்கு பொன்னான நேரம் என்று சொல்லலாம். வழக்குகளில் வெற்றி பெறுவார்கள். சனி பகவான் உபஜய ராசிகளான மூன்று, ஆறு, ஒன்பது, பதினோராம் இடங்களில் பார்வை செய்யும் பொழுதும் அமர்ந்திருக்கும் பொழுதும் விபரீத ராஜயோகத்தை தருவார்கள்.
இது முயற்சி. ஆறாம் இடத்தில் சனி பார்வை சேரும் பொழுது அவர்கள் அறக்கோடீஸ்வரன் என்ற பழமொழி இந்த மீனராசிக்காரர்களுக்கு பொருந்தும். இப்பொழுது கோர்ட்டுக்கள் மூலம் எதிரியால் ஏற்படும் துன்பங்களிலிருந்து தப்பித்துக் கொள்வார்கள். வட்டி கடனிலிருந்து கட்டி அவர்களால் மீண்டும் இயல்பு நிலைக்கு வர முடியும். நோயிலிருந்து விடுதலை பெறுவார்கள். வராக்கடன் இவர்களுக்கு வசூலாகும். அரசு அதாவது அரசு வழி ஆதாயங்களில் கடனுக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக கடன் நிறைய கிடைக்கும். அரசு வேலைக்கு எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு அடி கண்டிப்பாக அரசாங்க வேலை மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். அரசியல் சம்பந்தப்பட்ட எதிர்பார்ப்பில் இருப்பவர்களுக்கு எப்பேற்பட்ட எதிரிகளையும் வீழ்த்தும் வல்லமை இவர்களுக்கு வந்துவிடும். அரசாங்கத்தில் M L A, M P, councillor, ward councillor, member இவர்களுக்கு கூட அல்லது அரசு வழி ஆதாயம், அரசு கான்ட்ராக்ட் துறைகளில் வேலை செய்பவர்களுக்கும் புதிய கான்ட்ராக்ட் கிடைக்கும். அரசியலில் நிற்பவர்களுக்கும் மிகுந்த லாபமும் வெற்றியும் உண்டாகும். இனிமேல் இருக்கும் காலகட்டம் சனி பகவான் பெயர்ச்சியாகும் வரை இவர்களுக்கு ஒரு பொன்னான எதிர்காலம் என்றே சொல்லலாம். அதை விபரீத ராஜயோகம் என்றும் சொல்லலாம். மற்றும் அவர் தன்னுடைய பத்தாம் பார்வையாக ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்வை செய்வதால் இவர்களுக்கு பாக்கியங்களும் கண்டிப்பாக கிடைக்கும். அவர் தந்தைக்கு சிறு சிறு உடல் உபாதைகள் ஏற்படும். மீனராசிக்காரரின் தந்தைக்கு சிறு சிறு உடல் உபாதைகள் ஏற்படும். முட்டிக்கால், முழங்கால் வலி மற்றும் சிறு சிறு தடைகள் ஏற்படும். பாக்கியங்களில் தடைகள் ஏற்படாது. வெளியூர் செல்லும் வாய்ப்புகள் உண்டாகும். சிலருக்கு வெளிநாடு செல்லும் யோகமும் உண்டு. வெளிநாடு, வெளி ஊர், வெளி மாநிலம், வெளி மாவட்டம் என சென்று வெற்றி கொடி கட்டுவார்கள். வெளிநாடு செல்ல விருப்பமுள்ள மீனராசிக்காரர்கள் தாராளமாக சென்றால் பல லட்சங்களை பல கோடிகளை உருவாக்கக்கூடிய வல்லமை உள்ளவர்கள். இனி வரும் காலம் இவர்களுக்கு ஒரு பொன்னான காலமாக அமையும் என்று சொல்லலாம். தன்னுடைய சுய முயற்சியால் தொழில் செய்ய விரும்புபவர்களும் இப்பொழுது செய்யக்கூடிய நேரம் வந்துவிட்டது. பத்தாம் இடத்தில் தன்னுடைய தனக்கு பத்தாம் வீடு அற்புதமாக இருப்பதால் தாராளமாக இவர்கள் தொழில் செய்யலாம். இவர்களுக்கு இனி வரும் காலம் பொன்னான வசந்த காலம். திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கும் மாணவ மாணவிகள் மற்றும் மேல்படிப்பை சரிவர தொடராமல் இருக்கும் மாணவ மாணவிகளுக்கும் அரசு மற்றும் அரசியல் அரசாங்கம் சம்பந்தப்பட்டதில் இருப்பவர்களுக்கும் பொன்னான எதிர்காலமாகும். ஒன்பதாம் இடத்தில் பார்க்கும் சனி அவர்களுக்கு மிகுந்த பாக்கியத்தை நிலைத்து நிரந்தரமாக அளிப்பதில் நன்மையை செய்வார். மீனராசிக்கு சனி பகவான் அவ்வளவு கெடுதல்கள் செய்ய மாட்டார். ஏனெனில் குரு பகவான் அவருக்கு நட்பு கிரகமாக விளங்குகின்றார். தர்ம கர்மாதிபதி யோகத்தில் வருகின்றார். அவ்வாறு வருவதால் இவருக்கு சகல ஐஸ்வர்யங்களும் இவர்களுக்கு உண்டாகும். நினைத்த வாழ்க்கை சிறப்பாக அமையும். இந்த நிவர்த்தி பலனால் மீன ராசிக்காரர்களுக்கு இந்த பலன்கள் காலையில் நாம் இவர்கள் செய்ய வேண்டியது இந்த பயிற்சி. இந்த பயிற்சியில் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய், அதாவது சனி சில சனி சனி பக சனி சனி கிரகத்திற்கு பிரார்த்தனை செய்ய காகத்திற்கு சனிக்கிழமை சனிக்கிழமை எள் கலந்த தானம் செய்வதும், சனி நவகிரகத்தில் உள்ள சனி பகவானிற்கு நல்லெண்ணெய் வைத்து எள்ளில் விளக்கு போடுதல் கூடாது. எள்ளால் ஆன நல்லெண்ணெயில் இரண்டு தீபம் போட சகல நன்மைகளும் உண்டாகும். கண் தெரியாதவர்கள் மற்றும் அவர்களுக்கு கண் தெரியாதவர்களுக்கு கண் கண்ணாடி வாங்கி தருவதும், கால் ஏதாவது குறைபாடுள்ளவர்களுக்கு ஸ்டிக் வாங்கி கொடுத்து உதவி பண்ணுவதும், வயதான முனிசிபல் சிட்டியில் வேலை செய்பவர்கள் அனைவர்களுக்கும் உணவு தானம், உடைதானம் செய்தலும், வயதற்கு மூத்தோரை மதித்தலும், இவ்வாறு செய்யும் பொழுது இவர்களுக்கு சனி பகவான் மற்றும் குரு பகவானின் அருள் பக்கபலமாக கிடைக்கும். இவர்கள் இனிமேல் நல்ல கோடீஸ்வர யோகத்தை பெறுவார்கள். அதில் துளியேனும் மாற்றமில்லை. இனிவரும் காலம் இவர்களுக்கு பொன்னான காலமாக அமையும். நினைத்தது அனைத்தும் நடக்கும். பணம் கொட்டோ கொட்டென்று கொட்டும் காலம் தொடங்கிவிட்டது. இந்த மீனராசிக்காரர்கள் அனைவரும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நான் நாமக்கல் மாவட்டத்தில் இருந்து டாக்டர் வி ராஜாத்தி அவர்கள் எம்ஏ அஸ்ட்ராலஜி பிஹெச்டி பேசுகின்றேன். தொடர்புக்கு எனது cell number nine seven nine zero six four zero one seven one. திருமணம், ஜோதிடம், ஆன்மீகம், திருமண பொருத்தங்கள், ஜாதகம் பார்த்தல், எழுதுதல் போன்ற அனைத்து சந்தேகங்களும் தொடர்பு கொள்ளலாம். எனக்கு வாய்ப்பளித்த தமிழ்நாடு அகில உலக மகளிர் ஜோதிடரணி தலைவி கிருஷ்ணவேணி அம்மா அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். வாழ்க பாரதம், வளர்க ஜோதிடக்கலை. அனைவருக்கும் நன்மை உண்டாகட்டும்.